Hi hello friends, welcome back to Tuty Birds World. இன்றைக்கி வீடியோவில் நாம அதை பற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் பார்க்குற கோழி, வாத்து குஞ்சு, அடுத்து இந்த கோழி, இந்த கோழி குஞ்சு எல்லாமே சேல்ஸு. இதை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ஒன்றும் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, புரியாது. நீங்கள் கடைசி மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னாலும் ஃபுல்லாக உங்களுக்கு புரியாது. அதனால் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வச்சிருக்காரு, அதாவது தூத்துக்குடியில் உள்ளவங்க தான். அதாவது இந்த கோழியெல்லாம் விற்று கொடுங்க ப்ரோ, அதுக்கப்புறம் காக்டெயிலும் இதிலே வரும், அந்த காக்டெயிலாம் விற்று கொடுங்க ப்ரோ அப்படின்ட்டு வீடியோ அனுப்பிவிட்ருக்காரு. உங்கள்கிட்ட ஏதாட்டும் விற்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ அனுப்பிவிட்டிங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி வீடியோவில் போட்டுடலாம். அதனால் உங்களுக்கு ஏதாட்டும் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நம்பர் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டால் நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடலாம். சீக்கிரமாகவே சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ப்ரோ ஆல்ரெடி புறாகரெல்லாம் சேல் பண்ணார், அது வந்து வீடியோ அனுப்பிச்சி விட்டாரு. நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம். பக்கத்தில் அந்த சேலம் அந்த ரூட்லாம் சே சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோழியை பற்றி பார்த்துலாம். அந்த கோழி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கிலோ சைஸ் உள்ள கோழி, பெரிய கோழி. அடுத்து அந்த அடகாக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாத்து முட்டை வந்து வச்சிருக்காப்புல, ஆறு முட்டை வச்சிருக்காப்புல. வாத்து வந்து மேக்ஸிமம் வந்து அடகாக்காது, அதனால் வாத்து முட்டையை வந்து கோழி கூட வச்சு தான் நம்ம வந்து அடகாத்து எடுப்பாங்க. அதனால் இந்த வாத்து குஞ்சு அஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி இந்த கோழி வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ வந்து தேருன்னாங்க. பெரிய கோழி, நல்ல சரியான பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாலு சிக்கு வந்து பொரிச்சிருக்கு. அதாவது இது வச்சதே அஞ்சு முட்டை தான் வச்சாங்களாம், அஞ்சில் நாலு வந்து பொரிச்சிருக்கு. இந்த மாதிரி க்யூரான கோழிலாம் ரேட்டு வந்து எவ்வளோன்னு பார்த்துடலாம். இந்த கோழியும் இந்த நாலு குஞ்சும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காப்புல. அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காப்புல. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்து நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து அவரோட நம்பரும் நான் வந்து நம்ம வீடியோலேயே கொடுக்க பாருங்க. இதுதான் அவரோட நம்பரு. வேணுங்கிறவங்க மறக்காமல் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணிங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கோங்க. எதுக்கு இது வந்து இவ்வளோ ரேட்டுனா, நாட்டுக்கோழி ஒரிஜினல் கோழி வந்து எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே கிராஸாக இருக்கும், ஒன்றில் ஜாதி கிராஸாக இருக்கும், இல்லைனா அந்த சண்டை சேவல் சண்டை சண்டை கோழி சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த மாதிரி கிராஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ ரேட் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் வந்து அவர் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பக்கத்தில் உள்ள இந்த தூத்துக்குடி சரௌண்டிங் அண்ட் இந்த மதுரை அந்த சைடு பக்கத்தில் அப்படின்னா கண்டிப்பாக டெலிவரி பண்ணிடலாம். கொஞ்சம் லாங் அப்படின்னா கொஞ்சம் டவுட் தான். அதனால் பக்கத்தில் இருந்தீங்கன்னா மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிருங்க. கோழி வந்து வளர்க்குறதுக்கு மேக்ஸிமம் வந்து இது நல்லா மேய விடணும். அதாவது இந்த மண் தரையில் நல்லா மேய விட்டால் தான் நல்லா வந்து எக் வச்சு நல்லாவே குஞ்சு பொரிக்கும். இந்த மாதிரி கூண்டில் வச்சு நீங்கள் வந்து வளர்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கிராம சைடு இல்லைன்னா நல்லா வீதியான இடம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இடம்னா மறக்காமல் கோழி வந்து வாங்கிக்கோங்க. இவங்ககிட்ட வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கோழி வளங்க, கண்டிப்பாக வந்து நல்லா வந்து யூஸு. கோழி முட்டை இப்போ வந்து ரேட்டு ரொம்பவே போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு இது தேவைன்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, அடுத்த ஃபோன் அடிச்சும் கேளுங்க.
என்னடா இவன் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கான், இன்னும் ரேட்டு சொல்லலைன்னு பார்க்காதீங்க. இந்த கோழியும் இந்த அஞ்சு வாத்து குஞ்சும் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே ப்ரைஸ் தான், ஆயிரத்தி ஐநூறுரூவா இதுவும் சொல்லியிருக்காப்புல. அதாவது இது வந்து கோழியும் இந்த கோழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோன்னு சொல்லியிருப்பேன். அதனால் அந்த கோழியோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் வாத்து குஞ்சு வந்து அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சும் ஒரு நூறுரூவா போட்டாலும் அது ஐநூறுரூவா ஆச்சு. ஆனால் இந்த வாத்து குஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து தெரில. உங்கள் ஏரியாவில் இந்த கோழி இந்த வாத்து குஞ்சுலாம் என்ன ரேட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட் வச்சு நான் வந்து இந்த இவர்கிட்ட பேசி பார்க்கலாம், ரேட்டு கம்மியாக கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம லவ் பேர்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்னுமே போட டைமே இல்லாமல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளில் வந்து லவ் பேர்ட் அப்டேட் வந்து ஃபுல்லாகவே வரும். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கடுத்து ஆஃப்ரிக்கனும் நம்ம வந்து போடவே இல்லை. அந்த ரெண்டு ஜோடி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த ஆஃப்ரிக்கனும் சேர்த்து நம்ம பத்து பேரையும் சேர்த்து நம்ம வந்து அடுத்த அப்லோடில் கண்டிப்பாக வரும். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த லவ் பேர்ட் அப்டேட் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம மதுரை சப்ஸ்கிரைபர்கிட்ட இருந்தும் ஒரு பேர்ட் வாங்கியிருந்தோம், அதுவும் எக் வச்சுட்டு அதுவும் நம்ம வந்து கண்டினியூவாக போடுவோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில், இந்த காக்டெயில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாப்ல. இந்த காக்டெயில் வந்து ரெண்டுமே பேரு தான், ஒரு பேரு. அடுத்து வந்து இது வந்து ஒரு கிளச்சு பார்த்தீங்கன்னா சிக்கும் நெக்ஸ்ட் அவுட் ஆக்கி விட்டுருச்சு. அந்த சிக்கை வந்து தனியாக எடுத்து வச்சிருக்காப்ல. இந்த பேரு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்ருக்காப்ல. கண்டிப்பாக வந்து நம்பி வாங்கினா நல்ல ஒரு பேரு. அடுத்து எக்லாம் லே பண்ணிச்சு, ஒரு அஞ்சு எக்கிட்ட லே பண்ணிச்சு. அவங்க வந்து ஒழுங்காக பராமரிக்க முடியாததுனால தான் விற்காங்க. அதனால் அந்த பராமரிப்பு இல்லாதனால அந்த அஞ்சு எக்குமே வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணாப்ல. அதனால தான் சீக்கிரமாக இது வந்து விற்காங்க. இந்த இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காப்ல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் அவர்கிட்டயே கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம வந்து பேசி குறைச்சி வந்து வாங்கிக்கலாம். தூத்துக்குடி அப்படின்னா நீங்கள் காக்டெயில் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் கேளுங்க, இவர்கிட்டே வந்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு பேர். கீழே நிற்கிற பார்த்தீங்கன்னா மேலு, மேலே அந்த வலையில் நிற்கிறது தான் ஃபீமேலு. நல்லா வந்து பாண்டிங்லாம் இருக்குது. இப்போ வீடியோ எடுக்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டுமா நிற்கிது. பட் அது வந்து நல்ல ஒரு பேராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டியிருந்தோம். ஆல்ரெடி போன வீடியோ பார்க்கலாமே பார்த்துட்டு வாங்க, நம்ம சேனல்லாம் தான் இருக்குது. அந்த மரத்தை வெட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கண்டென்ட்டாக. அந்த மரத்தை வந்து வெட்டினதுக்கு உள்ள அந்த பாந்து வந்து அப்படியே இருந்துச்சு. அதான் அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த மரம் கீழே தான் மேலே போச்சு. அந்த ஆர்ப்ரா ஷீட்டை வந்து நம்ம உடச்சி விட்டுருந்தோம். அந்த ஆர்ப்ரா ஷீட்டை வந்து நானே கழட்டிட்டு ஒரு பழைய சீட்டு வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து எப்படி வாங்கிட்டு வந்தோம்னா ஆட்டோவில் வச்சு தான் கொண்டு வந்தோம். அதாவது ஒரே ஒரு சீட்டு அப்படிங்கிறனால பக்கத்தில் எங்கேயாவது விசாரிச்சு பார்த்தோம், எங்கேயுமே ஒரு சீட்டுங்கிறனால கிடைக்கல. அதனால் பழைய கடையில் போய் தான் நம்ம வந்து இந்த பழைய சீட்டு, அந்த பழைய பணம் கட்ட அதெல்லாம் விற்கிற இடத்துல நம்ம வந்து ஒரே ஒரு சீட்டு மட்டும் வாங்கியிருந்தோம். புதுசு வாங்கியிருக்கலாம், பட் வந்து நம்ம இப்போதைக்கு அது வந்து பழசு தான் கிடக்கு. அதனால் ஒரே ஒரு பழைய சீட்டு மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ கொண்டு போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா ட்ரை சைக்கிள் அப்படின்னா அமௌண்ட்டு கொஞ்சம் கூட கேட்டாங்க. ஆனால் ஆட்டோனா பக்கத்தில் தான், அதனால் வந்து அமௌண்ட் வந்து கம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ஆட்டோவில் கொண்டு வந்தது சேஃப் கிடையாது. ஏன்னா அந்த வேகத்தில் தூக்கி டம்முன்னு போடச்சில உடஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அவர் தெரிஞ்ச ஆளுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்லோவாக நமக்காண்டி கொண்டு வந்தார். அந்த ஆர்ப்ரா ஷீட்டை வந்து மாட்டியாச்சு. அதுவும் இந்த வீடியோவில் கண்டினியூவாக வரும். ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த ஆர்ப்ரா ஷீட்டை பற்றி. நம்ம வந்து ஆட்டோ கொண்டு வந்ததும் கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்பேன், அதே வந்து நான் லைவாகவே காட்டுறேன்.
இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து ஆட்டோ வந்து எவ்வளோ ஸ்லோவாக போகிறாரு பாருங்க. இதான் நம்ம ஏரியா. பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். ஏன்னா பைக் ஓட்டிகிட்டு இருக்கச்சுலே வீடியோ எடுக்க முடியாது, கூட யாரையுமே கூட்டு போகல. அதனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் வீடியோ எடுத்தேன். பட் கொஞ்சோண்டு எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புது சீட் வந்து இதான். அது வந்து செகண்ட் ஹேண்ட் தான். பட் வந்து தூக்கி வந்து ஹெல்ப் பண்ணது வந்து ஒரு அண்ணன் தான். அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா புறா நிறைய வச்சிருக்காப்புல. அந்த புறா வந்து நான் வந்து கண்டிப்பாக ஒரு கண்டென்ட்டாக போடுறேன். பக்கத்தில் இருக்க அவங்க வீடு. அவங்க தான் ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணது. ஹெல்ப் பண்ணோடனே நம்ம வந்து தூக்கி வந்து போட்டாச்சு. பட் இன்னும் ஊக்கு மாட்டல. கண்டிப்பாக இன்னொரு ஒன் டே இல்லை டூ டேல இந்த ஊக்கெலாம் மாட்டி எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நம்ம கூண்டெல்லாம் மாற்றுற மாதிரி இருக்கும். மாற்றினதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேஜ் ரெடி பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி நம்ம ப்ராசஸில் இறங்கலாம். எக்ஸ்ட்ரா கேஜ் ரெடி பண்ணி பேட்ஸும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆக போகிறோம். இந்த தடவை இறங்குற சிக்கு அவ்வளோத்தையுமே நம்மளே வச்சிருக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.